பசுமை விவசாயம் வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகள் வேணுமா? எங்கே யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலை விடுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அவ்வளோ ஏங்க தீவன கருணைகள் கூட இவங்க விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியுதா, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க.
இந்த வாசக்கால் பார்த்திங்கன்னா இப்போ இதிலேருந்து எடுத்தது தான். இப்போ நம்ம நம்ம மரங்கள்லேருந்து வந்து அதை எடுத்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த வார்னிஷை இது பண்ண உடனே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே நம்ம இதனால் எப்படின்னா இப்போ இது க கதவெல்லாம் வெளியில் தான் வாங்கினேன். இப்போ இதை மட்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மரமே வந்து ஒரு மாதிரி ஒரு இதுவாக வருது. தேக்கு மரங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் நடலாம் ஃபஸ்ட்டு அதுக்கு உண்டான இதை வந்து நான் சொல்கிறேன். மோஸ்ட்லி இதில் எத்தனை ரகங்கள், அதாவது நிலம்பூர் தேக்குன்னு ஒன்று இருக்குது, அது கேரளா தேக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒன்று வந்து விற்கிறாங்க. ரெண்டாவது நார்மல் நாட்டு தேக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நாட்டு தேக்கு. முடிஞ்ச வரைக்கும் எப்படின்னா இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அந்த அளவுக்கு தான் வந்து அந்த மரங்களினுடைய அந்த பெருக்கம் வந்து இருக்கும். அதாவது வந்து முப்பத்தி ஒம்போதரை வருஷம் இதனுடைய வயசு. இப்போ எதுவுமே கொடுக்கலைங்க. இதில் இன்னொரு விஷயத்த நான் நோட் பண்ணியிருக்கிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பனைமரங்க. இப்போ இங்கெல்லாம் நடவு பண்ணாங்க, இங்கெல்லாம் நடவு பண்ணோம், இதே டைமில் பண்ண நடவு பண்ணோம். அது பாருங்கள், இந்த மாதிரி பானைகளில் வந்து அவங்க செய்யும்போது சொன்னீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு ஓட்டை ஒன்று போ போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பானை செய்கிறவங்ககிட்ட நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் வாங்கிக்கலாம், இது இந்த ஷேப்பு இங்கே இருந்தது அதனால் இதை காட்டினா. நீங்கள் இங்கே வந்து ஒரு ஓட்டை, அதாவது எப்படின்னா இங்கே போடணும். நீங்கள் இங்கே போட்டிங்கன்னா இந்த தண்ணி அப்படியே குறைஞ்சிரும். இங்கே போட்டுக்கணும் கீழுக்கு ஓட்டை. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஷேப் இல்லாமல் கொஞ்சம் நம்ம அந்த இந்த நீங்கள் இந்த மாதிரி நான் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து தேக்கை பற்றி வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேக்கை பற்றி தொலைபேசியில் வந்து பல சந்தேகங்களை வந்து அவங்க கேட்குறாங்க. அதுக்கு உண்டான இதை வந்து ஒரு சில தகவல்களை இப்போ நான் சொல்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா தேக்குன்றது வந்து நமக்கு மோஸ்ட்லி பல வருஷங்களாக, அதாவது நம்மளுடைய மனித இனம் வந்து அவங்க வந்து ஒரு ம ஒரு மரங்களை வந்து எப்படின்னா யூஸ் பண்ணுற ஒரு அவங்களுக்கு அந்த யோசனை வந்த காலத்திலேருந்தே நம்ம வந்து தேக்கு மரத்தை வந்து நம்ம வளர்த்துட்ருக்குறோம். மோஸ்ட்லி வீடுகளில், வயல்களில், தோப்பாகவும் வந்து அதை வளர்க்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போது தேக்கு மரங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் நடலாம் ஃபஸ்ட்டு அதுக்கு உண்டான இதை வந்து நான் சொல்கிறேன். மோஸ்ட்லி இதில் எத்தனை ரகங்கள், அதாவது நிலம்பூர் தேக்குன்னு ஒன்று இருக்குது, அது கேரளா தேக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒன்று வந்து விற்கிறாங்க. ரெண்டாவது நார்மல் நாட்டு தேக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நாட்டு தேக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நம்ம டிஷ்யூ கல்ச்சர், அதாவது திசு வளர்ப்பு கன்றுகள். அந்த திசு வளர்ப்பு கன்றுகள் தான் வந்து இப்போ பல பேர் வந்து அதை நடுறாங்க. ஏன்னா வே அதனுடைய வளர்ச்சி வே வந்து வேகமாக இருக்கும், அதிகப்படியான இதை வந்து கொடுக்கும். அது அதாவது கட்டை வந்து அதிகப்படியாக வரும் அப்படின்றது தான் அதில் இருக்கிற கணக்கு. எந்த காரணத்தை கொண்டும் நீர் தேங்கக்கூடிய வயல்களில் நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா இலைகள் மஞ்சள் ஆகிடும், வளர்ச்சி இருக்காது. அதாவது வேர் வளர்ச்சி இல்லாமல் போயிடும். அதுக்கு அதாவது அதிகப்படியான ஈரம் வந்து என்ன பண்ணோம்னா வேர்களுக்கு வந்து ஒரு சுவாசிக்கும் தன்மை இல்லாமல் போயிடும். உங்களுக்கு என்ன ஆகும்னா வேர்களுடைய அதனுடைய செயல்பாடுகள் குறையும் போது தான் என்ன ஆகும்னா இலைகள் மஞ்சள் ஆகிறது, வளர்ச்சி குன்றி போய் இருக்கிறது, அந்த மாதிரி பல பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே அதுதான். இப்போ பல பேருக்கு தெரியாது. அதனால் அதாங்க விஷயம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை அந்த மாதிரி இடங்கள்ல நடவு பண்ணாதீங்க. இதுக்கு இடைவெளிகள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு வயலில் நடவு பண்ணுறீங்க சார், ஒரு ஒரு ஏக்கர் இருக்குது, அதில் நான் ஒன்றும் பண்ணுறதில்ல, நான் வந்து ஜாபுக்கு போயிட்டேன், நான் சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஏழு இன்ட்டு ஏழு எப்படி பார்த்தாலும் ஏழு அடி, இல்லை எட்டு இன்ட்டு எட்டு, அது ஒன்று, இந்த ரெண்டு இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ட்டு ஆறுக்கும் போகலாம். கொஞ்சம் அதுக்கு வந்து ஃபீடிங் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரே சத்தை எல்லாமே சாப்பிடுது. அதனால் அதுக்கு வந்து அந்த ஃபீடிங் வந்து அதுக்கு அது கொடுக்க வேண்டியதாக இருக்க வேண்டி வரும். அதனால் இதுக்கு முடிஞ்ச வரைக்கும் எப்படின்னா இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அந்த அளவுக்கு தான் வந்து அந்த மரங்களினுடைய அந்த பெருக்கம் வந்து இருக்கும். அதாவது வந்து அந்த நெருக்கம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா பெருக்கம் வந்து குறையும். அதான் விஷயம். ஏன்னா நம்ம ஒரு ஆள் சாப்பாட்டை நாலு பேர் சாப்பிட்டா எப்படி நமக்கு வந்து ஒரு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்குமோ அந்த மாதிரி தான் அதுவும். அதனால் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கு வந்து நீங்கள் போகிறீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இதுங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு, அதாவது ஒரு மாதிரி எனக்கு வந்து கீழே வந்து ஒரு மாதிரி கல்லாக இருக்குது சார், நல்ல மண், அதாவது வந்து மண் வந்து சரியாக இல்லை, சரள மண்ணாக இருக்குது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, தாராளமாக வந்து நீங்கள் நடவு பண்ணலாம். நல்லா அடியில் வந்து நீங்கள் இது பண்ணிவிட்டு நல்லா கலைச்சி விட்ருங்க மண்ணை. மண்ணை வந்து ஒரு மாதிரி லூஸ் ஆக்கி விட்ருங்க. கீழே லூஸ் ஆக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நடவு பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒரு விவசாயி அவர் சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறார். அவர் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்னை கேட்டார், சார் அந்த குச்சிகளை கொண்டு வந்து அந்த வேர் குச்சிகளை வந்து அந்த கிழங்குகளை கொண்டு வந்து அப்படியே நடவு பண்ணிட்டேன் சார், நமக்கு வந்து இந்த மாதிரி சரியாக வரல சார், பாதி இறந்து போச்சு, பாதி தான் வந்திருக்கு அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அவர் கேட்ட கேள்வி வந்து ஒரு நல்ல கேள்வி அது. அதாவது எப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு கிழங்கை கொண்டு வந்து நம்ம அதாவது தேக்கு கிழங்குகள் விற்கிறாங்க, அவர் சொன்னது வந்து நாட்டு தான் நினைக்கிறாங்க. அந்த கிழங்குகளை நம்ம வந்து ஒரு ஷேட் நெட்டில் போட்டு அதில் வளர்க்கும் போது என்ன ஆகும்னா செடி வந்து வாலிப்பாக வரும். நமக்கு அதுக்கு உண்டான ஃபீடிங் வந்து கொடுக்கும்போது மண்புழு உரம், இந்த வேரில் வந்து நோய் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு அந்த சுண்ணாம்பு தூள், அந்த வந்து ஒரு சிலர் வந்து இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து இந்த நம்ம அந்த இயற்கை இந்த மீன் அமிலம் வந்து அதை கொடுக்கறது, அந்த மாதிரி வந்து அதை கொடுக்கும் பட்சத்தில் ஒரு ஃபிட்னஸாக வந்து அது வளரும். அதாங்க, அப்படி தாங்க பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த வேர் வளர்ச்சின்றதை வந்து எந்த அளவுக்கு கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் நடும்போது அதனுடைய அந்த அந்த வளர்ச்சி விகிதம் வந்து ரொம்ப உங்களுக்கு அது ஸ்பீடாக இருக்கும். அதாங்க முக்கியமான ஒரு விஷயம். அதனால் அந்த மாதிரி வந்து அந்த தண்டு, அந்த கிழங்கு தண்டுகளை கொண்டு வந்து அப்படியே நட்டுறாதீங்க டைரெக்டாக. இந்த இதில் போட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து இப்போ நம்ம நார்மலாக இந்த பிளாஸ்டிக் கவரில் இந்த செடிகள்லாம் விற்கிறாங்களா அந்த மாதிரி அதையே போட்டு மேலே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெளிச்சம் படுற மாதிரி ஷேட் நட்டு, அதாவது அந்த வலை, பச்சை வலை, அதை போட்டுட்டு அது கீழே நீங்கள் நடவு பண்ணிவிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட வச்சுருந்து நல்லா வாலிப்பாக வேர் வந்து அந்த க அந்த பிளாஸ்டிக் கவர் விட்டு வெளியில் வரணும். அப்போ கொண்டு போய் நீங்கள் வந்து நடவு பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக தண்ணி நீர் மேலாண்மை வந்து முக்கியமாக பார்க்கணும். அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து அந்த கவாத்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது அந்த கவாத்து பண்ணுற ஒரு இது வந்து எப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வந்து தாய் மரத்துக்கு வந்து அடிபடக்கூடாதுங்க. இதை ஒரு குத்து குத்து மதிப்பாக பண்ணி விட்டானுங்க. இதை அந்த காலத்தில் இந்த பசங்க ஏற்றி விட்டு அவங்க அதை கழிச்சு விட்டாங்க. இது கிட்டத்தட்ட இதனுடைய வயசு வந்து நாற்பத்தி ஒம்போதரை சாரி முப்பத்தி ஒம்போதரை மன்னிக்கவும் முப்பத்தி ஒம்போதரை வருஷம் இதனுடைய வயசு. இப்போ எதுவுமே கொடுக்கலைங்க. இதில் இன்னொரு விஷயத்த நான் நோட் பண்ணியிருக்கிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பனைமரங்க. இப்போ இங்கெல்லாம் நடவு பண்ணாங்க, இங்கெல்லாம் நடவு பண்ணோம், இதே டைமில் பண்ண நடவு பண்ணோம். அது பாருங்கள், அது வந்து அந்த அளவுக்கு வந்து அது பெருக்கலை. இப்படி இப்படி வாங்க சொல்கிறேன், இதுவும் பெருக்கலை, இது ஓரளவுக்கு பெருத்துது. இது பாருங்க, இது ஓரளவுக்கு வந்து இது இது வளர்ந்தது, அதுவும் அவ்வளோதான் வந்தது. ஆனால் இதை மட்டும் பனைமரம் பக்கத்தில் இருக்கிறத மட்டும் நான் வந்து அது வந்து நோட் பண்ணேங்க. பனைமரங்களை ஏன் வந்து அழிக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த வேர்கள் பக்கத்தில் தான் இந்த வேரும் போகுது. இந்த இந்த பனைமரங்கள் என்ன பண்ணுது, வேர்களுக்கும் மண்ணுக்கும் சந்தில் வந்து ஒரு கேப் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வேர் வந்து ஈஸியாக இறங்குது, நல்லா தண்ணியை உறிஞ்சி அது வந்து உறிஞ்சிக்குது. ரெண்டாவது இதுக்கு வந்து இடிகை தாக்கிற வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா அதிகப்படியான நீர் வந்து இதனுடைய அதனுடைய அந்த அந்த குழாய்களில் உள்ளே இருக்குது அப்படின்னு அந்த அந்த கேப்பில் வந்து இதனுடைய வேர்கள் போனதுனால தான் இது இந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு தண்ணி வசதியோடு. ஏன்னா நம்ம தண்ணியவும் ஊற்றுறதுக்கு சின்ன வயசில் ஊற்றுவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆகி போச்சுன்னா அப்புறம் ஊற்றுவோம், மழை தான் வர்றது தான் அது. இது வீட்டு பின்னாடி இருந்தாலும் இதுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் வந்து இதுக்கு வந்து பராமரிப்பு கிடையாது. அதனால் இது எனக்கு அதான் ஒரு ஒரு யோசனைங்க. அது பாருங்கள் எவ்வளோ கணம் வந்திருக்கு பாருங்கள். இதை பக்கத்தில் வந்து இந்த பனைமரம் இருக்கிறதுனால. அதனால் இதுங்களை வந்து நீங்கள் நடவு அந்த மாதிரி தான் அந்த பிளாஸ்டிக் கவரில் நல்லா இது பண்ணி வச்சு வளர்த்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நடவு பண்ணுங்க. அந்த த இதுங்களை கிழங்குகளை கொண்டு வந்து நேராக நட்டுறாதீங்க ஆச்சுங்களா. நட்டதுலேருந்து இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து உள்ளே வந்து அந்த அந்த சுண்ணாம்புத்தூள், அதாவது வேறு சம்மந்தமான வியாதிகள் வராமல் இருக்கிறதுக்கு கவரை கிழிச்சிட்டு அது உள்ளே வச்சு அப்படியே நீங்கள் நடவு பண்ணிடலாம். நடவு பண்ணிட்டுலேருந்து நீங்கள் இன்னொன்றும் பண்ணலாம். இந்த நம்ம ஒரு மண்ணில் வந்து சின்ன சின்ன பானைகள், அந்த பானைகளை வந்து இதை நான் காட்டுறோம். இந்த மாதிரி பானைகளில் வந்து அவங்க செய்யும்போது சொன்னீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு ஓட்டை ஒன்று போ போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பானை செய்கிறவங்ககிட்ட நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் வாங்கிக்கலாம். இது இந்த ஷேப்பு இங்கே இருந்தது, அதனால் இதை காட்டினா. நீங்கள் இங்கே வந்து ஒரு ஓட்டை, அதாவது எப்படின்னா இங்கே போடணும். நீங்கள் இங்கே போட்டிங்கன்னா இந்த தண்ணி அப்படியே குறைஞ்சிரும். இங்கே போட்டுக்கணும் கீழுக்கு ஓட்டை. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஷேப் இல்லாமல் கொஞ்சம் நம்ம அந்த இந்த நீங்கள் இந்த மாதிரி நான் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. இதை வந்து போட்டு இதில் வந்து அந்த செடி நடும்போது ப பக்கத்தில் நீங்கள் வந்து நட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் அதுக்கு ஒன்றும் பெருசாக பண்ண தேவையில்லை. ஆறு மாதத்துக்கு ஒரு முக்கியமாக நீங்கள் வந்து அந்த காட்டன் துணியை தான் அதில் வந்து நீங்கள் அதில் வந்து நீங்கள் இது பண்ணணும் முக்கியமாக. அதனால் அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா தண்ணி வந்து அதனுடைய வேரை நோக்கி வரும். நீங்கள் இதே வந்து டிசி கிளாத்தை போட்டிங்கன்னா தண்ணி அது வழியாக வந்து வராது. அதாங்க விஷயம். அதனால் தேக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி நடவு பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு, ஏன்னா ஒரு சிலர் எனக்கு தண்ணி இல்லை சார், எனக்கு போர் கிடையாது அந்த இதுக்கு இப்போ அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் அது உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பூர கரைசலையே நீங்கள் வந்து வேரில் ஊற்றி விட்டுறலாம். அந்த பானையில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா மீன் அமிலத்தை வந்து அதை கொடுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலை அந்த பானையில் ஊற்றிடலாம். வடிகட்டி ஊற்றிட்டு அப்படியே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அதிலேருந்து அப்படியே போயிடும். அருமையாக வளருங்க. வேணா பாருங்கள் நீங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி வந்து வளரும் பட்சத்தில் நீர் தேங்காத நிலம் தாங்க ஃபஸ்ட்டு அதுக்கு வசதியாக இருக்கும். நீர் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு கூட ஊற்றி நீங்கள் வந்து காப்பாற்றிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்த பிறகு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு வளர்ந்துடும். அதாங்க விஷயம். இப்படி பண்ணுறீங்க. அப்புறம் நம்ம இந்த வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம சைட்டில் வந்து கழிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்த பிறகு அதனுடைய தலையை வந்து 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 வெட்டி விட்டுறலாம். அதாவது ஒரு முப்பது அடி, ஒரு இருபத்தஞ்சு அடியிலேருந்து முப்பது அடி வெட்டிட்டு இவ்வளோ கனம் வரும்போது இதனுடைய தலையை வந்து அது வெட்டி விட்டுட்டிங்கன்னா இந்த பெருக்கிற இந்த ட்ரங்க் ரீஜன் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு பெருக்கும். இதில் ஏறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஏணிகள் நம்மளே செஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். இந்த இப்போ இதில் மூங்கில் ஏணிகள்.
அதை செஞ்சு வச்சுக்கிட்டு அதில் போட்டு வந்து மேலே ஏறி நம்மளும் கழிச்சிக்கலாம். வயசானவங்களாக இருந்தால் யாரையாவது கூப்பிட்டு தான் வந்து நீங்கள் கழிச்சு தான் ஆகணும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா, அது வந்து துண்டாக வெட்டிட்டிங்கன்னா தலையை இது வந்து உறிஞ்சக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து என்ன பண்ணும், இதனுடைய டங்க் ரீஜனுக்கு அதிகமாக போகும். அப்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இதனுடைய பெருக்கம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதாங்க தேக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு இருபது வருஷம் ஆனால் நீங்கள் வெட்டிடலாம். ஏன்னா இப்போ இந்த மொ இந்த முப்பத்தி ஒம்போதரை வருஷத்தில் ஒரு என்ன பிரச்சனை வந்திருக்குன்னா, இது உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ நான் பார்த்த வரைக்கும் இதை வந்து ரொம்ப வந்து டீப்பாக வந்து இதை அப்சர்வ் பண்ணிட்டு வரேன். அந்த கோழிங்களடா இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து வெயிலில் படுத்துட்டு இருந்ததுன்னா அடுத்து உடனே வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் மழை வரப்போகுதுன்னு அர்த்தங்க. நம்ம இதை பார்த்தே வந்து அதை கண்டுபிடிச்சிடலாம். வானிலை அறிக்கையை விட அப்படியே ரெக்கையை விட்டுட்டு அப்படியே படுத்துட்ருக்கோம் இந்த வெயிலில். அதனால் இதை வச்சு தான் அந்த காலத்தில் வந்து அவங்க எல்லாரும் நம்மளுடைய பெரியவர்கள் வந்து அதை கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு அடுத்தபடியாக இப்போ இந்த இந்த மரம் வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது வந்து சரியா இது பருக்கல, ஒரு கட்டிலினுடைய காலுக்காக வெட்டி வச்சிருக்கிறேன். இதை கொண்டு போய் வந்து இது பண்ணணும். அதிலேருந்து வந்தது தான் இப்போ இது இது சாஞ்சி போயிருக்கு பாருங்கள் இந்த தேக்கு. இது இப்போ அதுலேருந்து வ வந்த மருதாம்பு. ஆமாம், இதை இது என்ன ஆகுதுன்னா நாள் அதிகமாக போகும்போது இது உள்ளே வந்து ஒரு பஞ்சு மாதிரி ஒன்று வருதுங்க. அதாவது ஒரு போல் ஸ்டார்ட் ஆகுது, போல் உள்ள. அதனால் இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வெட்டிடுறது பெஸ்ட்டு. இப்போ இதுவும் அதே தான், அதனுடைய உயரம் தான். அந்த மரம் ரொம்ப உயரமாக போயிடுச்சு. அதில் வந்து இதை வந்து இப்போ வெட்டலான்னு ஒரு ஐடியா, அது வீட்டு மேலே விழுன்றதுக்காக இதை வந்து இந்த இந்த கண்டிஷனில் வச்சுருக்கிறோம். தலையை மட்டும் தட்டி கீழே வச்சுருக்கிறோம். இது வந்து அந்த க கட்டில் காலுக்காக, பழைய கட்டில் அது நல்லா இருக்குது, அதுக்கு வந்து அந்த காலுக்காக இப்போ இதை வெட்டி வச்சுருக்கிறேன். இதை கொண்டு போய் மர வாடியில் கொடுத்து அவர் ஆச்சாரி நீங்கள் அதை அதை கொண்டு வந்துடுங்க, வெட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை வந்து அறுத்து நாங்கள் இது பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதாங்க விஷயம். அதனால் ரொம்ப நாள் ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா உள்ளே வந்து இப்போ பஞ்சு மாதிரி ஒரு அமைப்பு போல் வருது. இது வியாபாரிகள் வாங்குறதுக்கு ஏன் பயப்படுறாங்கன்னா, ஒரு எல்லா மரமுமே ஒரு டவுட் இருக்கும். இது உள்ள நல்ல மரம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், உள்ளே வந்து போல் இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா வாங்க பார்க்குறேன். இது வரைக்கும் பார்த்தீங்களா, இது வந்து இந்த கேப் வந்து இதுக்கு முன்னாடி இங்கே இருந்ததுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து பெருக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே கீழே போச்சுங்க. அந்த கேப் வந்து கீழே போச்சு, அதாவது மண்ணை நோக்கி. இந்த மாதிரி இருக்கிறதுல கண்டிப்பாக வந்து போல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு இது மாதிரி வரும். அதுக்கு என்ன காரணம்னா, இதை சரியான முறையில் நம்ம வந்து கழிக்கலை.
அது நம்ம நமக்கு வந்து ஆட்கள் கிடைக்கல, அது ஏதோ பண்ணதுனால இந்த பிரச்சனை இந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே வெட்டி நம்ம வீட்டுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெட்டி நீங்கள் மரவாடியில் அறுத்து வச்சிட்டிங்கன்னா, இந்த மரங்களை நீங்கள் வந்து அறுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களை யாரும் கேட்கவே முடியாது. அதனால் இதை அறுத்து நீங்கள் அங்கேயே வச்சுட்டு கூட யாருன்னா வந்தாங்கன்னா சொல்லுப்பா, நான் நான் கொடுத்துட்றேன், உனக்கு வேண்டிய கமிஷனை வா வாங்கிட்டு எனக்கு வந்து நீ விற்று கொடுத்துரு அப்படின்னு சொன்னாலும் இப்போ வந்து அப்படி தான் பண்ணுறாங்க மோஸ்ட்லி. இப்போ நான் இந்த மரங்களை கூட அப்படி தான் பண்ணணும், வேறு வழி இல்லை. அதனால் அது ஏன்னா வியாபாரி கேட்கும்போது அவன் வந்து எப்படின்னா மரணம் கண்ணுக்கு இரண்டு பேர்லாம் பேயின்ற மாதிரி அவனும் யோசனை பண்ணுறான். இதில் போல் வந்துச்சுன்னா அவங்க வந்து பெரிய ஒரு லாஸு அவங்களுக்கு. அதனால் அவங்களும் பயப்படுறாங்க. நானும் ஃபஸ்ட்டில் இவங்க வேணுமென்னு தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தேன். ஆனால் கடைசியில் ஒரு நாலஞ்சு வியாபாரிகளை வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் முறையில் கேட்கும்போது, இல்லைங்க இதாங்க பிரச்சனை, நல்லா வந்தால் எங்களுக்கு, ஒரு வேளை வரலன்னா எங்களுக்கு தானே லாஸு, அப்படி தான் போகுது. இந்த மரம் தேக்கு மட்டும் அப்படி வேல்யூபிளான ஒரு மரம், ஆனாலும் இதுதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதனால் என்ன இருந்தாலும் வந்து விவசாயிக்கு வந்து சாதகமானது வந்து கம்மி தான். இது நம்மளாக வந்து அறுத்து நம்ம விற்றுக்கிறது பெஸ்ட்டு. இதுங்களை நீங்கள் ஒரு வயலில் நட்டிங்கன்னா உங்களுடைய அந்த ஒன் பி அதிலெல்லாம் வந்து நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட்டு உங்களுக்கு. நாளைக்கு ஏன்னா நீங்கள் அதை வெட்டும்போது உங்களுக்கு வந்து ஒரு அத்தாட்சி, இது என்னுடைய வயலில் நான் இந்த காலத்துலேயே நான் வந்து இந்த அடங்கல்ல வந்து நான் இத்தனை மரம் நட்டிருக்கேன்னு சொல்லிவிட்டு நான் பதிவு பண்ணி வச்சுட்டேங்க. இது என் மரத்தை வந்து நான் வெட்டி கொண்டு போக போகிறேன். சப்போஸ் நாளைக்கு வந்து இதை எங்கேருந்து வெட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வரும்போது விஏஓ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எல்லோரும் யாருக்கிட்டையாவது நீங்கள் போயிட்டு ஒரு சர்டிஃபிகேட்டு வந்து நீங்கள் வாங்கணுன்ற பட்சத்தில் இதை வந்து காட்டும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாகிடும். இது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு டாக்குமெண்ட்டு, அதாங்க விஷயம் அது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெட்டி விற்றுக்குங்க. மற்றவங்க வந்து வியாபாரிகள் கிட்ட போனால் அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்களோ அதுதான் நம்ம வந்து போக முடியும். இதுதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தேக்கு மரங்களை பற்றி இப்போ ஒரு சிலர் கேட்கலாங்க. இப்போ நீங்கள் இதில் யூடியூப்பில் பார்க்கலாம், ஒரு அதாவது வந்து ஒரு மரம் வந்து ஒரு கோடி விற்கும், ரெண்டு கோடி விற்கும், அதெல்லாம் சும்மாங்க. இதில் நடக்கக்கூடிய விஷயம் நான் இதை வந்து நடைமுறையில் பார்த்துட்டு இருக்கிறேன் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு வீடு வந்து ரிப்பேர் பண்ணாங்க, பழைய வீட்டை, அது ஒன்றும் புது வீடு ஒன்றும் கிடையாதுங்க. அதுக்கு இப்போ என்னுடைய மரங்களை வந்து வெட்டி நான் அதுங்களை அறுத்து கொண்டு வந்து அந்த வாசக்கால் வச்சுருக்கிறாங்க. அதை வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது வந்து பாருங்கள். ஏன்னா அது அதாவது வந்து இப்போ நான் இது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது வருஷம் முப்பத்தி எட்டு வருஷம் அதை வெட்டி நான் வைக்கும்போது ஒரு வருஷம் முன்னாடி வெட்டி வச்சேன். அதில் எந்த அளவுக்கு அந்த அந்த வைரம் பாஞ்சிருக்குது, அந்த இது அந்த இது எப்படி இருக்குது, உள்ளே வர்ற அந்த டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது ரிப்பேர் பண்ண இப்போ எந்த இப்போ நான் வந்து எப்படின்னா பிளான் பண்ணி நட்டேன். கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணில் வந்து நடவு பண்ணேன் நான். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அப்போ நான் ப்ளஸ் டூ படிக்கிறேன்னு நினைக்கிறேன், ப்ளஸ் டூ காலேஜ் படிக்கிறேன். அப்போ வந்து அந்த நர்சரியில் ஏழு ரூபா ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து நட்டேன். அதாங்க விஷயம். அதனால் அது இன்றைக்கி வந்து நமக்கு வந்து யூஸ் ஆச்சு. இதே நான் வெளியில் வாங்கியிருந்தேன்னா ஒன்றும் இல்லைங்க. அந்த க இதுக்கு வந்து இந்த மரத்தை இப்போ நான் காட்டின மரத்தை வெட்டுறதுக்கு வந்து மனசு இல்லாமல் விட்டுட்டேன். அது நல்லா அழகாக இருக்குது அது வெட்டுறதுன்னு. அதுக்கு வந்து எனக்கு தண்டனை வந்து இப்போ வந்து பதினெட்டாயிரம் ரூபா அந்த முன்னாடி அந்த கதவு இதை வெட்டியிருந்தா எனக்கு அந்த இது வந்துட்டுருக்கும் கதவு. சரி, எனக்கு அதை வெட்டுறதுக்கு மனசு வரலைங்க, அதனால் அதை போட்டு வந்து அந்த மாதிரி ஆகுது. அதனால் இது நம்ம வீட்டுக்கு வந்து எப்பவுமே பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க, இன்னொரு ஒரு இருபது வருஷத்தில் நான் வந்து வீடு வந்து நான் எனக்கு சிட்டியே வேண்டாம், நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்துடுறேன். அதாவது இப்போ நான் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து பர்சன்ட் பியூரான ஒரு ஆக்சிஜனாக வந்து நான் நான் சுவாசிக்கிறேங்க. அது என்னதான் சிட்டிக்கு போனாலும் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடணும், என்னுடைய ஒரு இது அது மாதிரி. அதனால் இந்த மாதிரியான ஒரு இது வந்து எப்படின்னா நமக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு மரங்களை நம்ம வளர்த்து வைக்கும் பட்சத்தில் தான் நமக்கு அந்த மாதிரி அது கிடைக்கும். நம்ம மரங்களை நம்மளே வந்து நட்டு வச்சுக்கிட்டா ஒரு ஒரு இருபது வருஷத்தில் நீங்கள் வெட்டிக்கலாம். அதை எந்த அளவு பராமரிக்கலாம் அந்த அளவு பெருக்கும். அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை கொண்டு வரலாம். ஒரு சிலர் என்ன கேட்குறாங்க, சார் இது வந்து இவ்வளோ விலை போகணாங்களே, அவங்க இவ்வளோ சொல்கிறாங்களே யூடியூப்பில். நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி வந்து கோடிக்கணக்கில் போகிற மரத்தை இது வரைக்கும் நான் பார்க்கலைங்க. ஒரு வேளை எனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் இது இதனுடைய நடைமுறை இதுதாங்க. இது எங்கே போனாலும் விவசாயத்தை வந்து குடிமை தான் பிடிக்கிறதுக்கு பார்க்குறாங்க எல்லாருமே. அதனால் அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுனால நீங்கள் இப்போ நம்ம பர்சனல் யூஸ் யூஸ் பண்ணும்போது இப்போ வந்து ஒரு நாலு வாசக்கால் வாங்கினாவே குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு லட்ச ரூபாய் வந்துடும். அதை இன்னும் கொஞ்சம் நல்லா, அதாவது இந்த வெள்ளையாக இல்லாமல் இப்போ நான் பண்ணதை எல்லாமே ஃபுல்லி ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. என்னுடைய மரங்கள் எல்லாமே ஃபுல்லி ப்ரௌனிஷ். அதுக்கப்புறம் வெட்டி தான் வந்து நான் இது பண்ணி பண்ணேன். அதனால் அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தேக்குன்றது வந்து எப்போவுமே இருக்கணும். இப்போ இன்னொரு விஷயம் அதில் நான் மறந்துட்டேன், சாரி, இது இது பண்ணி வந்துட்டேன். நீங்கள் பார்டரில் வந்து நான் நான் வந்து நடுறேன் சார், நடலாம் தாராளமாக. உங்களுடைய பயிர்களுக்கு பாதிப்பு வராது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது இதை வந்து கழிச்சிக்கிட்டே வரணும். எப்பவுமே வந்து மரத்தினுடைய மூணில் ஒரு பங்கு நீங்கள் வந்து எப்பவுமே என்ன பண்ணுமோ கவத்தில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மரம் வந்து ஆரோக்கியமாக வளரும். இதுதான் பேசிக் ரூல். அதை நீங்கள் வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த தே தேக்கு மரங்களை கூட நான் அந்த இதனுடைய சின்ன வயசில் அப்படி தான் பண்ணேன். அதாங்க விஷயம் ஆச்சுங்களா. இது இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆறு அடிக்கு ஒன்று வைக்கலாம். பார்டர் கிராப்பாக இருந்தால் கரெக்டாக கழிச்சு கரெக்டாக கொண்டு வரும்போது உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பயிருக்கு எந்த பாதிப்பும் வராது. இது ஒரு நாளைக்கு நமக்கு வந்து திடீர்னு நம்ம ஒரு கஷ்டத்துக்கு வந்துடும். ஏன்னா விவசாயி எப்பவுமே வந்து சந்தோஷமாக இருக்கிறவன் யாரும் இல்லைங்க. ஏன்னா எப்பவுமே அவன் அவன் ஐம்பது ஏக்கர் வச்சிருக்கிறவன் பாக்கெட்டில் கூட டெய்லி காசு இருக்காது. அதெல்லாம் சும்மா அவனுடைய நிலைமை ஏதோ அவங்க சம்பாரிச்சு வச்சதை பத்திரப்படுத்தி வச்சுக்கிறான், நம்மளுடைய முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்சது அப்படின்னு தான் போகுமே ஒழிய எந்த விவசாயியும் வந்து பெரிய பந்தாவாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டத்துக்கு இன்னும் வரல, இனிமேலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா விவசாயம் வந்து அஸ்தமனத்தை நோக்கி வந்து போகுது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக. அதாங்க விஷயம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். வெட்டும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு வெட்டினீங்கன்னா, நான் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கலாங்க, விட்டு வெட்டினீங்கன்னா இந்த அளவில் வெட்டினீங்கன்னா திருப்பி வந்து மருதாம்புகள் வரும். இல்லை நான் இந்த அளவு வெட்டிட்டேன்னா மருதாம்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதாங்க. ஏன்னா மருதாம்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளரும். ஏன்னா வந்து இதுக்கும் அதே அளவு வேர்கள் தான் வந்து உங்களுக்கு அந்த சத்துக்களை உறிஞ்சுது, அதுக்கும் அந்த சன்னமாக வரக்கூடியதுக்கும் அதே அளவு தான் உறிஞ்சுது. அதனால் உங்களுக்கு அது ஒரு வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். தேக்குன்றது வந்து மரங்களின் ராணி. நீங்கள் எத்தனையோ மரம் இருக்குது, ஆனாலும் மரங்களின் ராணின்றது தேக்கு தான். அதனால் இதுக்கு வேல்யூ இருக்குது. விவசாயி தன்னுடைய மூளையை உபயோகித்து அந்த நிலைமை எப்படி இருக்குது அதுக்கேற்ற மாதிரி அவன் வந்து பண்ணும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து இதை ஒரு லாபகரமான ஒரு இதுவாக பண்ணலாம். அதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். நீங்கள் உங்களுடைய இதை வந்து இதை வளர்க்குறது உங்கள் கையில் தான் இருக்குங்க. இது வந்து யூடியூப்பில் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க. இப்போ நான் இதை எண்பத்தி நான் ரெண்டு எண்பத்தி மூணுலேருந்து இதை வந்து பார்த்துட்டே அப்சர்வ் பண்ணிகிட்டே வரேன். என்னென்ன நடக்குது, என்னென்ன ஸ்டேஜில் என்னென்ன வந்து அது நடக்குது, கவாத்து பண்ணும்போது எந்த மாதிரியான தப்புகளை பண்ணுறோம், இதை இது இப்போ கவாத்து பண்ண த தப்பு தான் இதுக்கு இந்த இந்த பிரச்சனை. இதை பாருங்கள், அதுதான் அங்கேயே ஒரு ஒரு இது வந்துருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஒரு சொட்டை ஒன்று வந்துருக்கு பாருங்கள் அங்கேயே. அந்த அதுதான் இதில் கவாத்து இப்போ பண்ணது சரியாக பண்ணாதனால தான் இது வந்து மரம் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து நிற்கிது. உள்ளே கண்டிப்பாக போல் இருக்கும். அதனால் நம்ம இதை எப்படி நம்ம வந்து வளர்க்குறோமோ அதை, அதாவது அந்த இதில் சொன்ன மாதிரி நம்ம நம்ம கையில் தான், நம்ம வாழ்க்கை வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை எந்த அளவுக்கு பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை கொஞ்சம் பெருசாக சொல்லிட்டேன், மன்னிக்கவும். இதில் இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து ஒரு இருபது வருஷத்தில் வெட்டிடுங்க, இல்லைன்னா இருபத்தஞ்சி வருஷம். அதுக்கு மேலே போனால் இந்த உள்ளே வந்து அந்த பஞ்சு மாதிரி ஒரு இது ஒன்று ஃபார்ம் ஆகுது, உள்ளே வந்து கேப்பு போல் விழுன்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. நான் பார்த்த வரைக்கும், நான் அந்த நட்டதுலேருந்து நான் வந்து அதை அப்சர்வ் பண்ண அந்த ஒரு அனுபவத்தில் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எதுவாக இருந்தாலும் வெயில்ன்றது ரொம்ப முக்கியம். இதை கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து அந்த பக்க கிளைகளை அதை கழிச்சு தான் விடணும். பாதிப்பு வராத மாதிரி பண்ணுங்கள். இல்லை நான் விட்டுட்டேன் சார், நான் வே வேலையாக இருந்துட்டேன், எல்லாம் வளர்ந்து போச்சு, அப்புறம் தான் கழிக்கிறேன், தாராளமாக கழிக்கலாம். அதை வந்து அந்த க கழிக்கிற அந்த கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல நாலு தடவை போட்டு வெட்டுற மாதிரி இருந்ததுன்னா பாதிக்கப்படும். அது வந்து அது எப்படின்னா ஷார்ப்பாக கட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஓரளவுக்கு இந்த போல் வரதை அதை தடுக்கலாம். நான் பார்த்த வரைக்கும் ஒரு விவசாயன்ற முறையில். அதனால் சயின்டிஸ்டுங்களை கே கேட்டால் தெரியும், இந்த ஹார்டிகல்ச்சர் அவங்கெல்லாம் இது பண்ணுறாங்க, அவங்கள கேட்டால் தெரியும். நான் பார்த்த வரைக்கும் ஒரு விவசாயன்ற முறையில் இதாங்க விஷயம். இந்த நம்ம தேக்கு மரங்கள்லேருந்து வந்து நீங்கள் அந்த இது விழும் கொட்டைகள், இப்போ தான் பூ ஸ்டார்ட் ஆகிருக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஜனவரி பிப்ரவரி அந்த ரேஞ்சில் வந்து காய்கள் வந்து விழும். அந்த காய்களை முளைக்க வச்சு கூட நீங்கள் வந்து நடலாம். ஆனாலும் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த தண்டு கிழங்குகளை இது நடவு பண்ணி வளர்த்து கொண்டு போய் நட்டுக்கிறது பெஸ்ட்டு. நீங்கள் ஏன்னா நமக்கு இப்போ வந்து எப்படின்னா அந்த அந்த இடைவெளியும் கரெக்டாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறோம். இடைவெளி தாங்க மெயின். எந்த மரப்பயிராக இருந்தாலும் அதனோட இடைவெளி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதனுடைய சரியான ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். இது பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பேர் தாங்க பண்ணேன். இது ஒன்றும் பெரிய எனக்கு வசதி வாய்ப்பு வந்து நான் புது வீடு ஒன்றும் கட்டல. பழைய வீடு வந்து இடிஞ்சு வீடு கண்டிஷனில் இருந்ததுங்க. அதை வந்து இப்போது அதை கொஞ்சம் அதை ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த வாசக்கால் பார்த்தீங்கன்னா இப்போ இதிலேருந்து எடுத்தது தான். இப்போ நம்ம நம்ம மரங்கள்லேருந்து வந்து அதை அறுத்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த வார்னிஷை இது பண்ண உடனே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே நம்ம இதனால் எப்படின்னா இப்போ இது க கதவெல்லாம் வெளியில் தான் வாங்கினேன். இப்போ இதை மட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மரமே வந்து ஒரு மாதிரி ஒரு இதுவாக வருது. இது எங்கே வருதுன்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக நான் எந்த மாதிரி பிரச்சனை வருன்றதை இங்கே கூட காட்டுறேன் பாருங்கள். இப்படி வாங்க. இது வருது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பஞ்சு மாதிரி வரும் இங்கே. இதுக்கு அவங்க மெட்டல் பேஸ்ட் வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் வார்னிஷ் அடிக்கிறாங்க. இந்த பஞ்சு மாதிரி ஒரு இது மாதிரி ஒரு இது மாதிரி ஏன் வருதுன்னா அந்த இடம் வந்து கேப் வருது. அது நான் பார்த்த வரைக்கும். ஏன்னா இது ரொம்ப அதாவது கிட்டத்தட்ட தான் சொல்கிறேன்னா முப்பத்தி ஒம்பது முப்பத்தி எட்டரை வருஷத்தில் வெட்டி வந்து நேரில் காய போட்டேன். ஆனால் கட்டை மட்டும் பயங்கரமாக இருந்ததுங்க. நல்ல சரியான உறுதி. இந்த மாதிரி இது அந்த சென்டரில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வருது இதில். இதுதான் அவனுங்க என்ன பண்ணுறானுங்க வியாபாரிங்க, இந்த மாதிரி வந்துடும் நாங்கள் விற்க முடியாது, அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஏமாற்றி வாங்கின்னு போகிறோம். எல்லோரும் பண்ண மாட்டாங்க, ஒரு சிலர் சொல்கிறோம். அதனால் இதுதாங்க நம்மளுடைய இதுவாக இருந்தால் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது பார்க்கலாம். இதுக்கு தான் நான் வந்து சொன்னது நல்லா ஃபுல்லி ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த மரம் வந்து ஃபுல்லி ப்ரௌனு, இந்த டிசைன்ஸ் வந்து அதில் ஆட்டோமேட்டிக்காக இருந்தது. அதுதாங்க விஷயம். அதனால் உங்களுக்கு நீங்கள் வந்து எப்படின்னா இப்போ வந்து ஒரு சின்ன வயசில் இருக்கிறீங்க, ஒரு இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறேன் நான் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குன்னு இந்த மரங்களை நடவு பண்ணிக்கிங்க. இது நாளைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும்.